அதோட இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைப்பதற்கு முன்பு 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. அந்த 525 அறிவிப்புகள்ல இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது 98% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பொய்ய பரப்பிட்டு வர்றார். நிறைவேற்றிருக்காங்களா? 100 நாள் வேலை திட்டம், 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படுனாங்க. உயர்த்தினாங்களாமா? இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு சம்பள உயர்வுன்னு சொன்னாங்க, உயர்த்துறாங்களா? 100 நாள் வேலை திட்டம் குறைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியருக்கு முறையா சம்பளம் கூட கொடுக்க முடியல. அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது அதற்கு துணை நின்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே முதல் கட்சியாக இருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அந்த அடிப்படையில் நான் டெல்லி சென்ற பொழுது உள்துறை அமைச்சர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் ஏழை மக்கள் அவர்கள்தான் 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு முழுமையாக சம்பளம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் மத்திய அரசிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவுடன் ஒரு பாட்டு கொடுத்தாங்க. 2999 கோடி நாம வாதாடி போராடி திமுக ஆட்சியில இந்த ஏழை மக்களுக்கு பெற்று தந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. அதே போல கேஸ் சிலிண்டர் மாதம் 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா, கொடுத்தாங்களா? ரேஷன் கடையில கூடுதலா சர்க்கரை 1 கிலோ போடுறாங்களா, போட்டாங்களா? அதே மாதிரி நம்முடைய மாணவ செல்வங்கள் கல்வி கற்பதற்கு வங்கியில கடன் வாங்கினாங்க, கல்வி கடன் ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா, குறைச்சாங்களா? அப்போ கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அத்தனையும் பொய் தானே, நிறைவேற்றல.